ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தர உன் அப்பன் முருகன் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக மாற்றம் வரப்போகின்றது. அதை கூறத்தான் உன் அப்பன் நான் இங்கு வந்திருக்கின்றேன். உன்னிடம் அந்த விஷயத்தை சேர்க்க நீண்ட நேரங்களாக காத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீயோ உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய். என் வாழ்க்கை இப்படி ஏன் போகின்றது? என் விதி இப்படியே போய்விடுமா? என் சந்தோஷங்கள் கூட என்னை விட்டு படிப்படியாக குறைந்து கொண்டே இப்பொழுது இல்லாமல் போய்விட்டது என்னாலே என்றெல்லாம் நீ அதை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறாய். வாழும் நாட்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று நீ யோசித்து இருக்கின்றாய். கடந்த காலத்தில் நடந்த விஷயங்கள் எல்லாம் நினைத்து இப்பொழுது உன் வாழ்க்கையில் கவலையும் கண்ணீருடனும் இருக்கின்றாய். முந்தைய காலத்தை நினைத்து கண்கலங்குவதும் எதிர்காலத்தை நினைத்து எதிர்பார்ப்பதும் இதையெல்லாம் விட்டுவிட்டு நீ வாழும் நிகழ்காலத்தை ஒரு நிமிடமாவது நினைத்துப்பார். அப்படி யோசித்தால் வாழ்க்கையில் வெறுப்பு உணர்வே வராது. சற்று நீ நினைத்துப்பார். வா வாழ்க்கையில் நீ நினைப்பது எல்லாம் கிடைத்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை கவலை எப்படி இருக்கும்? அதன் பின் வாழ்க்கையில் எந்த ஒரு சுவாரஸ்யமும் இருக்காது. உன் இழப்பின்றி வெறுமையாக கிடைக்கும் எதுவும் உன் வாழ்க்கையில் முழுமையாக நிலைக்காது. அது உன் கையில் எளிமையாக கிடைத்துவிட்டால் அதன் அருமை உனக்கு எப்படி தெரியும்? அதில் தெரியாமலே போய்விடுமே. நீ நீ நினைப்பதில் நல்லதும் இருக்கலாம், கெட்டதும் இருக்கலாம். எல்லாம் நீ நினைத்தவுடன் கிடைத்து விட்டால் உனக்கு சந்தோஷத்தை தரும். ஆனால் அது பாதகமான விளைவுகளையும் கொடுக்கும். அப்போது உனக்கு தானே நீயே தானே அந்த பாதகமான விளைவுகளை அனுபவிக்க வேண்டியதாகும். சற்று நீ பொறுமையாக இருந்தால் எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக மாற்றி என்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்துடன் உன்னிடமே சேர்த்து விடுவேன் அல்லவா? நீ என்னிடம் வந்து ஏன் அப்பா என்னுடைய வாழ்க்கை மட்டும் இப்படி என்று கேட்டாய். என்னால் மட்டும் ஏன் எதையும் சாதிக்க முடியவில்லை என்று நீ என்னிடம் கேட்டாய். நீ என்னிடம் முறையிடுவதை நிறுத்திவிட்டு உன்னுள் நிறைய திறமைகள் உள்ளது. ஆனால் அதை உன்னால் கண்டுபிடித்து செயல்படுத்தத்தான் முடியவில்லை. அது உனக்கு எப்படி என்று தெரியவில்லை. என் குழந்தைக்கு நற்பண்புகளையும் நல்ல நல்ல திறமைகளையும் கொடுத்துதான் இந்த உலகில் படைத்திருக்கின்றேன். நீ சாதிக்க பிறந்த என் குழந்தைதான். ஆனால் உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற ஒன்றையே நினைத்து கொண்டு அதிலேயே உன்னை தேக்கிக் கொண்டிருக்கின்றாய்.
அதனால்தான் உன் வாழ்க்கை நீ ஏதோ அதே இடத்தில் நின்று கொண்டிருக்க வைத்திருக்கிறது. நீ அதை விட்டு வெளியே வா. நேரமும் நிமிடமும் ஓடிக்கொண்டேதானே இருக்கும். உனது வாழ்க்கைக்கு எது தேவையோ எது தேவையில்லையோ என்று ஒரு பட்டியலிட்டுக்கொள். உனக்கு எது தேவையோ அதை முதலில் நிறுத்து. அதற்கான முக்கிய முக்கியத்துவத்தையும் கொடு. அதற்கான முழு உழைப்பையும் பொறுமையாக காத்திரு. அதை விட்டு விட்டு உன உனக்கு தேவையில்லாதவற்றையும் உனக்கு வலி கொடுத்தவர்களையும் எண்ணிக்கொண்டே இருந்தால் உன்னால் முன்னேறவே முடியாது. என் குழந்தையே, எல்லாவற்றையும் நீ கடந்து வந்தால் மட்டுமே உன்னால் வெற்றி என்ற பாதையில் பயணம் செய்ய முடியும். உனக்கான எதிர்காலம் உன் எதிர்காலம் காத்து கொண்டிருக்கிறது. முதலில் உன் பயணத்தை நீ தொடங்கினால்தானே நீ சேரும் இடத்தை அடைய முடியும். பயணத்தை விட்டுவிட்டு தயக்கம் கொண்டே இருக்காதே. பயத்தை முறித்தால் மட்டும்தான் உனக்கு துணிச்சல் பிறக்கும். உன் துணிச்சல் தான் உன் கஷ்டங்களை இஷ்டப்பட வைத்து உனக்கு வெற்றிக்கு வழிவகுத்திடும். அதை அடைய உதவ உதவியாகவும் இருக்கும். நீ முயற்சி மட்டும் செய். உன்னை வெற்றியடைய நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். நீ எதை நினைத்தும் பயப்படாமல் முதலில் உன் நம்பிக்கையால் முயற்சியில் இறங்கு. பிறகு தானே உனக்கான வெற்றி என்ற மகுடம் சூட நானே உனக்கு வருகின்றேன். எப்பொழுதுமே கடந்து போன விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காமல் நீ என் கலங்கினால் நீ அதே இடத்தில்தான் நின்று கொண்டிருப்பாய். நீ உன் வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் அந்த கஷ்டகாலங்கள் மட்டுமே உன் கண் முன்னால் இருக்கும். அதனால் தான் உனக்கு கூறுகின்றேன், நீ துணிச்சலுடன் உன் வாழ்க்கையை உழைப்பை போடு. உனக்கான வெற்றி நான் தருகின்றேன். நான் இருக்க பயமேன்? வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. ஓ முருகா போற்றி. என்னுடைய நாமத்தை கூறி உனக்கான வழிகளை எல்லாம் போக்கிக்கொள். ஓ முருகனே போற்றி போற்றி.